Hello guys, welcome back to our channel. Today நம்ம பார்க்க போகிற recipe bonda. இட்லி மாவில் எப்படி சுவையாக bonda செய்யலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இது டீ டைமுக்கு ஒரு செம்மையான ஒரு snacks ஆக இருக்க போது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, இது எல்லாமே குட்டி குட்டி பீசஸாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே அந்த மாவில் நம்ம சேர்த்துடலாம். இப்போது இது எல்லாமே அந்த மாவில் சேர்த்துட்டு அப்புறமா கொஞ்சமாக உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக உங்களுக்கு மிளகு இடித்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள், அப் தேவைப்பட்டால் நீங்கள் சோடா மாவை லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தா போதும். கொஞ்சமாக முறுமுறுப்புக்கு தேவையான அளவு அரிசி மாவை ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம இதை கிளறி எடுத்துக்க போகிறோம். இப்போது இதை நல்லா bonda மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமான பதத்துக்கு இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா இதை பிசைஞ்சாச்சு. இப்போ ஸ்டவ்வில் எண்ணெய் காயஞ்சிட்ருக்கு. இப்போ இதை ஒரு குட்டி குட்டி பால்ஸாக நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சே வருங்க, அப்போ தான் மாவு வந்து நல்லா வெந்திருக்கும். ஏன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும்தான் ப்ரௌனிஷாக தெரியும், உள்ளே பார்த்தா உள்ளே பார்த்தீங்கன்னா வேகாமல் அப்படியே இருக்கும். ஸோ கொஞ்சமாக லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான bonda ரெடி. நீங்களும் இதை மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Jash Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.